திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கணபதி பாளையத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு சவர தொழிலாளர் சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது இதில் புதிய நிர்வாகிகள் அறிமுகம் செய்யப்பட்டனர் இக்கூட்டத்தில் தனியார் சலூன் கடைகளுக்கு கொடுக்கும் சலுகைகளை தமிழக அரசு நலிவடைந்த சவர தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் சவர தொழிலாளர்களுக்கென நலவாரியம் அமைக்க வேண்டும் அதேபோல் தண்ணீர் பந்தல் பகுதியில் உள்ள சவரத் தொழில் செய்யும் குடும்பத்தினரின் வாழ்வாதாரம் காக்க வேண்டும் மேலும் வீடு இல்லாதோருக்கு வீடு உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்தனர் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் லோகநாதன் கிளைத் தலைவர் செல்வராஜ் செயலாளர் மணிகண்டன் பொருளாளர் கார்த்தி உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர் மத்திய மாநில அரசுக்கு தமிழ்நாடு சவர தொழிலாளர் சங்கம் தண்ணீர் பந்தல் கிளை திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகாவைச் சேர்ந்த தண்ணீர் பந்தல் கிளையின் சார்பாக இன்று கணவதி வளையம் பகுதியில் சிறப்பு ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது அதன் எங்களின் கூட்டத்தில் கவர்மெண்ட்டுக்கு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு பரிந்து ஆலோசனை கூட்டத்தின் சில கருத்துக்களை பரிந்துரைக்க செய்யப்பட்டுள்ளோம் அதில் முக்கியமாக கார்பரேட் சலூன் நிறுவனங்களுக்கு வழங்கக்கூடிய அரசின் மானியங்கள் பாரம்பரியமாக நாங்கள் சவர தொழில் செய்து வந்துள்ள எங்கள் சவ சவர தொழிலாளர்களுக்கு க கார்ப்பரேட் சலூனுக்கு வழங்கக்கூடிய நிதி சலுகைகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் எங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் அப்புறம் கல்வி கல்வி படிக்கும் எங்களது மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு மற்றும் க வீடு இல்லாத எங்களது சவர தொழிலாளர்களுக்கு வீடு வே வே எங்களது சமூகத்தை சேர்ந்த பல இளைஞர்கள் அரசை நம்பி படித்து இன்றும் வேலை இல்லாமல் இருக்கும் பல இளைஞர்களுக்கு அரசு பணி வேண்டும் என்றும் நலவாரியம் எங்களது சவர தொழிலாளருக்கு தனிப்பட்ட முறையில் நலவாரியத்தில் சிறப்பாக அமைத்து நலவாரியம் வழங்க வேண்டும் என்றும் நலிவடைந்து இருக்கும் இன்றும் சவர தொழிலாளர்களுக்கு எங்கள் தொழிலை மீட்டெடுப்பதற்கு த அரசின் கடனுதவி வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கிறோம் ச தண்ணீர் பந்தலில் நாங்கள் நூற்றி இருபது கடைகள் செயல்படுகிறது அதனை நம்பி ஆறுநூறு குடும்பங்கள் இன்று வசித்து வருகிறோம் எங்களது அரசியலிருந்து தனிப்பட்ட எந்த ஒரு சலுகைகளும் இன்றும் எங்களுக்கு முழுமையாக வந்தடைவதில்லை அரசு நிறைய திட்டங்களை ஒதுக்குகிறது இருப்பினும் எங்களுக்கு முழுமையாக வந்து அடைவதில்லை இடைப்பட்ட சில காரணங்களில் பாதி இடத்தில் நின்று விடுகிறது என்று கூறுகிறார்கள் அனைத்து திட்டங்களும் எங்களது ச தொழிலாளர்களுக்கு வந்து அடைய வேண்டும் என்று தமிழக அரசை மிக பணியுடன் திருப்பூர் மாவட்டம் தண்ணீர் பந்தல் கிளையிலிருந்து கோரிக்கையை வைக்கிறோம் மாநில அரசுக்கும் இந்த கோரிக்கையை கொண்டு செல்ல வேண்டும் எங்களுக்கு இன்னும் அரசு ஒதுக்கக்கூடிய மத்திய மாநில அரசு ஒதுக்கக்கூடிய அனைத்து திட்டங்களும் மு சரிவர முழுமையாக வந்து எங்களை வந்தடைய இந்த எங் தனி எங்கள் நிர்வாக வந்து அடைவதற்கு தமிழக அரசும் மாநில அரசும் மத்திய மத்திய அரசும் மாநில அரசு மற்றும் அரசு அதிகாரிகள் அனைவரும் இதற்கு நடவடிக்கை எடுத்து எங்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று கூறுகிறோம் நன்றி வணக்கம்